ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் வளங்களை உள்ளிழுங்கள், பலகீனங்களை வெளிவிடுங்கள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். நாம் அனைவரும் உடல் ஆரோக்கியத்திற்காக குறிக்கோள்கள் வைத்து அதற்காக தினமும் ஒரு சில நிமிடங்கள் வேலை செய்கிறோம். நாம் உடற்பயிற்சி செய்யும்போது அல்லது மூச்சு பயிற்சி செய்யும்போது கவனம் இல்லாமல் நம்முடைய மனமானது கவலை, பயம் மற்றும் வலிகள் நிறைந்த எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கலாம். அதனால் நம்முடைய உடல் பலமடைந்தாலும் மனம் பலகீனம் அடைகிறது. உடற்பயிற்சி செய்யும் நேரத்திலோ அல்லது முழு நாளின் வேறு எந்த நேரத்திலோ ஒரு சிறிய பயிற்சியை செய்யும் பொழுது மனதை கடினமே இல்லாமல் ஆற்றல் நிறைந்ததாக ஆக்கிக்கொள்ள முடியும். ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு பலத்தை உள்ளிழுங்கள், ஒரு பலகீனத்தை வெளியிடுங்கள். நடை, ஓட்டம், உடற்பயிற்சி, யோகா, பிராணயாமம் அல்லது வேறு எந்த விதமான மூச்சு பயிற்சி முதலான ஸ்தூலமான பயிற்சிகள் செய்யும் பொழுது அந்த நேரத்தில் நீங்கள் என்ன சிந்தனை செய்வீர்கள்? பொதுவாகவே விழிப்புணர்வுடன் இருப்பீர்களா? அல்லது உங்கள் மனதிற்குள் வரும் எந்த ஒரு விஷயத்திலும் அல்லது ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமில்லாமல் இருப்பீர்களா? ஸ்தூலமான பயிற்சிகள் செய்யும் பொழுது நம்முடைய மனதை சவால்கள், பிற மனிதர்கள், நமது கடந்த காலம், எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், காட்சிகளை சரிப்படுத்துதல் போன்ற பல விஷயங்களில் சுற்றவிடுகிறோம். ஒருபுறம் நம்முடைய உடலை பலப்படுத்துகிறோம், ஆனால் மறுபுறம் நமக்குள் உருவாகுகிற தேவையற்ற சிந்தனைகள் மற்றும் உரையாடல்களினால் அந்த உடலின் சக்தியை குறைப்பதற்கான அதிர்வலைகளை பரப்புகிறோம். 20 நிமிடங்கள் உடல் மற்றும் உணர்வுகளின் ஆரோக்கியத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். ஒன்று, அமைதியாக பயிற்சி செய்யுங்கள் அல்லது மிக குறைந்த அளவில் உரையாடல்களை வைத்து கொள்ளுங்கள். ஆனால் ஒவ்வொரு எண்ணங்கள் மற்றும் வார்த்தைகள் உங்களுக்கு ஊக்கமளிப்பதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மூச்சையும் உள்ளிழுக்கும் போதும் வெளியே விடும்போதும் மிக சரியான எண்ணத்துடன் நிகழ வேண்டும். பலங்களை உள்ளிழுத்து கொள்ளுங்கள், பலகீனங்களை வெளியே விடுங்கள். எடுத்துக்காட்டாக, நான் மகிழ்ச்சியை உள்ளிழுக்கிறேன், கவலைகளை வெளியிடுகிறேன். பொருத்தமான உணர்வுகள் நிறைந்த மனமானது உடலை குணப்படுத்தும் ஆற்றலை வெளிப்படுத்தும் என்பதை நினைவில் வைத்து எண்ணங்கள் மீது கவனம் வையுங்கள். நீங்கள் ஒரு அமைதியான ஆத்மா என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அமைதி உங்களுக்கு இயல்பாக வருகிறது. நாள் முழுவதும் உங்களுடைய உரையாடல்களிலும் சூழ்நிலைகளுக்கு எதிர்வினையாற்றும் போதும் ரிலாக்ஸாக இருங்கள். உங்கள் மனம் மற்றும் உடலை கவனித்து கொள்ளுங்கள். தினமும் காலையில் 20 நிமிடங்கள் தியானத்திற்காக ஒதுக்குங்கள். 20 நிமிடங்கள் உடற்பயிற்சிக்காக ஒதுக்குங்கள். உங்கள் உடலையும் மனதையும் ஆற்றல் நிறைந்ததாக ஆக்குங்கள். உடற்பயிற்சி செய்யும் போது உங்களுடைய எண்ணங்களை நன்மை தரும் திசையில் திருப்புங்கள். மேலும் உங்களுடைய கவனத்தை சுவாசத்தின் மீது வைத்திருங்கள். ஒவ்வொரு மூச்சிலும் முழு மனதோடு இருங்கள். மனதின் நிலையை எளிதாக வைத்திருங்கள். ஒவ்வொரு முறையும் மூச்சை உள்ளிழுக்கும் போது ஒரு பலத்தை யோசியுங்கள். ஒவ்வொரு முறையும் மூச்சை வெளியிடும்போது ஒரு பலகீனத்தை பற்றி சிந்தனை செய்யுங்கள். அமைதியை உள்ளிழுங்கள், மன அழுத்தத்தை வெளியிடுங்கள். கருணையை உள்ளிழுங்கள், கோபத்தை வெளியிடுங்கள். நம்பிக்கையை உள்ளிழுங்கள், பயத்தை வெளியிடுங்கள். ஒவ்வொரு மூச்சோடும் சக்திசாலியான அலைகளை உள்ளிழுங்கள். எதிர்மறையான ஆற்றல்களை வெளியிடுங்கள். உங்களுடைய மூச்சை சீராக்குங்கள். உங்களுடைய எண்ணங்களை சீராக்குங்கள். உடலை குணப்படுத்துங்கள், மனதையும் குணப்படுத்துங்கள். இதை நீங்கள் வேலை செய்யும் போது, பயணம் செய்யும் போது, டிவி பார்க்கும்போது என்று பகலிலும் பயிற்சி செய்ய வேண்டும். முயற்சியே இல்லாமல் உங்களுடைய மூச்சை உங்களுடைய லாபத்திற்கு சக்திசாலியாக, புத்துணர்வாக, நம்பிக்கை உடையவராக உணர்வதற்கு பயன்படுத்துங்கள். சவால்கள் உருவாகும்போது தன்னியக்க எதிர்வினைகளை தவிர்ப்பது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். மேலும் நீங்கள் சரியான எண்ணங்களை உருவாக்கி விழிப்புணர்வோடும் நிலையான மனதோடும் செயல்படுவீர்கள். அந்த சூழ்நிலையை சுலபமாக கடந்து செல்வீர்கள். மேலும் ரிலாக்ஸாகவும் மன அழுத்தம் இன்றியும் இருப்பீர்கள். ஓம் சாந்தி.